உங்கள் மனதை நெகிழக்கூடிய ஒரு ரெண்டு விஷயத்தை சொல்லிட்டு போயிடுறேன், அவ்வளவுதான் என் நேரம். பெண்கள், முக்கியமாக பொறுப்பான ஆண்களும் வந்திருக்கிறீர்கள். நம்ம எல்லாருமே கம்ஃபர்ட் ஜோன்ல உட்கார்ந்துருக்கோம் சார். இளைஞரா இருக்கிறீங்க, கம்ஃபர்ட் ஜோன்ல உட்கார்ந்துருக்கோம். ஒரு குருநாதர் ஒரு வீட்டுக்கு போயிருக்கார். அந்த வீட்டுல ஒரு ரெண்டு ஏழைகள், மூணு மூணு குழந்தைகள். அதை பார்க்கிறார். என் வாழ்க்கை என் சிந்தனையில அப்படியே விதைச்ச ஒரு விஷயம். நான் மாறி போனேன். முடிந்தால் இந்த சொல்லை கேட்டு நீங்களோ உங்களுடைய மகனோ உங்கள் மகளோ உங்கள் வீட்டு துணையோ ஏதேனும் ஒரு சிறிய அளவில் கூட உங்களுடைய மாற்றத்தை இன்றிலிருந்து தொடங்கினால் மிகப்பெரிய வெற்றி. வீட்டுக்கு போயிருக்கிறார் குருநாதர். ஏழ்மை ஏழ்மை ஏழ்மை, அவ்வளவு ஏழ்மை. குருநாதர் கேட்டாராம், சாப்பாட்டுக்கு போயிருக்கிறாங்க, தேசாந்திரம் போனவங்க வழியில பார்த்திருக்காங்க வீட்டை, என்ன பண்றீங்கன்னு கேட்டாங்களாம். கவனமாக கேளுங்கள் பெற்றோர்கள், என்ன பண்றீங்கன்னு. நாங்க எதுவும் வேலை செய்யறது இல்லைங்க, எங்களுக்கு எதுவும் தெரியாது. ஒரு மாடு இருக்குங்க, அந்த மாடு பால் கொடுக்கும், அதை குடிப்போம், கொஞ்சம் சேர்த்து வைப்போம், கொஞ்சம் வெண்ணெயாக்குவோம், இருந்தா விற்போம், இல்லைன்னா நாங்களே சாப்பிட்ருவோம், இவ்வளவுதாங்க. எவ்வளோங்க கொடுக்கும்? என்ன ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் கொடுக்கும். அப்படியா, சரி அப்படின்ட்டு அவர் கிளம்பிட்டாரு. கிளம்பும் போது என்ன பண்ணிருக்காரு, ஒரு கொஞ்சம் தூரத்திலேயே போய் ஒரு சீடனை கூப்பிட்டு, டேய் இங்க வா. என்ன குருவே? போ, போயிட்டு அந்த மாடு இருக்குல்ல, ஆமா, அத காட்டுல துரத்தி விட்டுருனார். ஐயோ செத்துருவாங்க அவங்க. ஏய் சொல்றத கேளு, துரத்தி விடுனாங்க. நான் என் பெற்ற தாயின் ஆணையாக சொல்லக்கூடாது, சொல்கிறேன். என் மகனிடத்தில் சில விஷயங்களை நான் அப்படி செய்ததனால் இன்றைக்கு அவன் மிகப்பெரிய வளர்ச்சியை அடைந்து கொண்டிருக்கிறான். இந்த கதையின்படி நான் செய்தேன், என் வீட்டில் செய்தேன், நான் என்னை செய்து கொண்டிருக்கிறேன் என்பதற்காக உங்களிடத்தில் இதை பகிர்ந்து கொள்கிறேன். துரத்தி விட்டுற மாட்டேன் நானா. நேரா போய் குருநாதர் சொல்றான்னு எடுத்துட்டு போய் மாட்டை விட்டுட்டாங்க. அவங்க தேசாந்திரம் போயிட்டு நாலஞ்சு வருஷம் கழிச்சு வந்திருக்காங்க. வழியில பார்த்தா அவன் சொன்னாராம், குருநாதர், அந்த வழியில நீ ஒரு மாட்டை துரத்தி விட்டல, அந்த வழிதான் இது, அங்க ஒரு வீடு இருக்கும், போய் என்ன ஆச்சுன்னு பார்த்துட்டு வான்னு. போய் பார்த்தா அங்க குடிசை இல்ல, மாட மாளிகைகள் கட்டப்பட்டிருக்கு, நிறைய வேலைக்காரங்க, நிறைய செல்வம். பயந்து ஓடி வந்துட்டாராம். சார் அது வேற வீடா இருக்கு சார், உள்ள பாரு யார் இருக்கான்னு. உள்ள போய் பார்த்தா அதே பெற்றோர்கள், அதே குழந்தைகள், கொஞ்சம் வளர்ந்த நிலையில் இருக்காங்க. என்ன ஆச்சுன்னு கேட்ட உடனே அந்த தந்தை சொன்னதுதான் இன்றைக்கு உங்களுக்கான செய்தி தோழமைகள். அந்த தந்தை சொன்னார், என்னிடத்தில் ஒரு மாடு இருந்தது, அந்த மாட்டை மட்டுமே நம்பிக்கொண்டு நாங்கள் பால் கறந்து குடித்துக் கொண்டிருந்தோம். ஒரு குருநாதர் வந்தார், அவர் போனதற்கு பிறகு மாடு காணாமல் போய்விட்டது, சாக முடியாது இல்லையா, அதனால் ஐந்து பேரும் அவரவர்கள் திறமையில் உழைக்க தொடங்கினோம். இதோ இந்த நான்கு ஆண்டுகளுக்குள் இவ்வளவு பெரிய வெற்றியை நாங்கள் கண்டிருக்கிறோம் என்று சொன்னார்.
நாமும் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மாட்டை கட்டி வைத்திருக்கிறோம். ரொம்ப கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கிறோம். அவுத்து விடுங்க அந்த மாட்டை. ஏன் இன்றைக்கும் உயராமல் அதே இடத்தில் இருக்கிறோம் என்றால் சில விஷயங்களை நாம் அவுட் ஆஃப் the box சிந்திக்கிறதே இல்லை. மழை பெய்யுது இல்ல, வீடு ஒழுகுது இல்ல, பாத்திரத்துல தண்ணி பிடிச்சி யூஸ் பண்றோம்ல, கொஞ்சம் வெளியில வந்து பாருங்க, அதே மழைதான் பொழிகிறது. கடலும் ஆறும் கிணறும் நிரம்பிக் கொண்டிருக்கின்றன. பாத்திரம் பெருசா இருக்கணும். பாத்திரத்தை பெருசா வச்சுக்கிட்டோம்னா மழை எல்லோருக்கும் பெய்கிறது. நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். மனதை நெகிழக்கூடிய விஷயங்களை மக்களுக்கு சொல்லிக் கொடுங்க. பகையை வளர்க்காதீர்கள். யார் மீதும் பகை கொள்வதனால் நம்முடைய வாழ்க்கை பகைமைக்கும் போராட்டத்திற்கும் ஆனது இல்லைங்க. ரொம்ப சின்ன வாழ்க்கையா. இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி மூணு நாள் வாழ்ந்தா அறுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சியா. Only twenty two thousand days. இருபத்தி ரெண்டாயிரம் நாள் தான் அறுபது ஆண்டுகள். அதுல இப்பெல்லாம் வாழ்ந்தது கழிச்சிருங்க, மீதி இருக்கிறது ரொம்ப குறைவு. குவாலிட்டி டைம், நேரத்தை மரியாதை செய்யுங்கள். என்னுடைய தகப்பனார் மரணப்படுக்கையில் சொன்னார், காலத்திற்கு பயந்து கொள். மூணு மணி நேரத்துல அவர் உயிரோட இல்லைங்க, சக்கராத்துல இருந்தாருங்க. அந்த சக்கராத்துல இங்க இருக்கிற உயிர் ஒட்டிக்கிட்டு கண்கள் நிலைத்து இல்லை. என் கரத்தை பிடித்து கொண்டு அவர் சொன்ன வார்த்தை, காலத்திற்கு பயந்து கொள், காலத்தின் இயல்பு எப்பொழுது மாறும் என்று தெரியாது. காலமே இரவு, காலமே பகல். காலத்தின் இயல்பிற்கு பயந்து கொள்ளுங்கள். மனசை நெகிழ்வாக்கி கொள்ளுங்கள். மனதை ரொம்ப அழகா வச்சுக்கோங்க. நான் என்னுடைய கதை சொல்லி என்னுடைய ஒரு கதையை சொல்லுகிறேன். இரண்டு இடங்களில் அதை நான் சொல்லி இருக்கிறேன். ஒரு புக் ஃபேர்ல சொல்லி இருக்கிறேன், ரெண்டு புக் ஃபேர்ல சொல்லி இருக்கிறேன். இவ்வளவு பெரிய கூட்டம் என்பதனால் சொல்லுகிறேன். பாட்டிகள் வந்திருக்கிறீர்கள், அத்தைமார்கள் வந்திருக்கிறீர்கள், குழந்தைகளுக்கு கதை சொல்லுங்கள். என் பாட்டி எனக்கு கதை சொல்லுவாள். அந்த கதை சொல்லி என்னிடத்தில் சொன்னார். என் கல்லூரியில் மேடையில் நின்று கொண்டு சொன்னார். என் அம்மாவை நினைவுபடுத்தினார். என் அம்மா எனக்கு நிறைய கதை சொல்லுவாங்க. நான் ஏன் தெரியுமா இன்றைக்கு மேடையில் பேச்சாளராக இருக்கிறேன்? என் தாயின் என் தகப்பனின் மொழிகளை நிறைய கேட்டவள் நான். என் மொழியை என் பெற்றோர் நிறைய கேட்டார்கள். என்ன இருந்தாலும் எங்க அப்பா கவிதையில தான் சொல்லுவார். என் அம்மா அவ அந்த கதை சொல்லி சொன்னார். அதுதான் என் வாழ்க்கையில் நடந்திருக்கிறது. கிழிந்த பாயில் என்னை படுக்க போட்டுக்கொண்டு பறக்கும் கம்பளங்களை பற்றி கதை சொல்லுவாள். அவள் கதைகளில் ஒரு நாளும் கிழிந்த பாய்கள் வந்ததே இல்லை. என் பாட்டி என்னை மடியில் சாய்த்து வைத்துக் கொண்டு நட்சத்திரங்களை காட்டி அதை பறித்து என் சட்டை பையில் போடுவாள். நடந்திருக்கா இல்லையா?
சட்டை பையில் அந்த அந்த நட்சத்திரங்களை வைத்துக் கொண்டு நான் தூங்கி இருக்கிறேங்க. காலையில் எழுந்து என் பாட்டியிடம் சொல்லுவேன், பாட்டி நீ கொடுத்த, அம்மம்மா நீ கொடுத்த நட்சத்திரங்களை காணோம். அம்மம்மா சொல்லுவாள், மொழி தெரியாத என்னிடத்தில் சொல்லுவாள், அந்த நிலாதான் எடுத்துக்கொண்டு போயிருக்கும், கொஞ்சம் காத்திரு, நிலா வரட்டும், மறுபடியும் அதனிடம் இருந்து வாங்கி தருகிறேன். கதை சொல்லி வளர்ப்பாள் என் பாட்டி. அவள் கதைகளில் திருடர்கள் கூட வருவார்கள் பெற்றோர்களே, ஆனால் ஒருத்தி கூட ஒருவன் கூட கெட்டவர்களாக இருந்ததே இல்லை.